சிம்மத்தின் அதிபதி சூரியன். சூரியனை அதிபதியாக கொண்டவங்க வந்து பஞ்சுவாலிட்டியா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சொன்னதை சொன்ன நேரத்துக்கு செய்யணும் எண்ணம் வந்து இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பணம் சார்ந்த பற்றாக்குறை, பணம் சார்ந்த சில நெருக்கடிகள், இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவங்க அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. திடீர் திடீர்னு மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பு விஷயங்களை கொடுக்கும். கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கிறது நன்மையான செயல் விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் செய்யும். அப்போ பூர்வீக சொத்து சம்பந்தமான சில வில்லங்கங்கள் ஏற்படும் அப்படின்னு இருக்குது. குழந்தை பேர் வேணும் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களை கொடுக்கும். திருமண பந்தங்கள் கா காத்திருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு சிறப்பா இருக்கும். நம்ம அதிகமா வழிபாடு பண்ண வேண்டியது ஆஞ்சநேயர், பைரவர், இந்த மாதிரி தெய்வங்களை நீங்க அதிகமா வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் இரே ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப மார்கழி மாச பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாசத்தில் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் அப்படிங்கிறது கடக ராசியிலே குரு பகவானும், சிம்ம ராசியிலே கேது பகவானும், விருச்சக ராசியிலே சுக்கிரனும் புதனும், தனுசு ராசியிலே சூரியனும் செவ்வாயும், கும்ப ராசியிலே சனியும் ராகுவும் பிரவேசிக்கின்ற இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன சிறப்புகள், இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு என்ன மாற்றங்களை தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஜோதிடப்படி வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஆறாம் தேதி குரு பகவான் கடகராசியிலிருந்து வக்ரமாகி மிதுன ராசிக்கு செல்ல போகிறார். அது உங்களுக்கு ராசிகளுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே வணக்கம். இந்த சிம்மம், சிம்மத்தின் அதிபதி சூரியன். நவகிரகங்களில் சூரியன் ராஜா என்று அழைக்கப்படக்கூடியவர். ராஜ மரியாதை. பெரும்பாலும் இந்த சூரியனை அதிபதியாக கொண்டவங்க வந்து பஞ்சுவாலிட்டியா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சொன்னதை சொன்ன நேரத்துக்கு செய்யணும், செய்ய முடியாதவங்க ஏன் சொல்றாங்க அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சிம்மம் கொஞ்சம் உஷ்ணமான ராசி, பஞ்சபூத தத்துவங்களில் நெருப்பு ராசி. அப்ப உடல் எப்போதுமே கொஞ்சம் சூடாகவே இருக்கும். அவர்கள் இருக்கக்கூடிய இடம் சில சமயம் கலகலன்னு இருந்தாலும் சரி, திடீர்னு ஒரு இறுக்கமான சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை வந்து கொடுக்கும். அப்ப அந்த இறுக்கங்களை தளர்க்க என்ன செய்யணும்? தன்னை இயல்பாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யணும். இந்த சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஆனா வேற வழி இல்லை. இன்றைய காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் ஆல்டர்னேட்டா மாற்றிக்கொண்டால் நல்லது. ஆல்ரெடி கண்டகச்சனியால் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. கண்டகச்சனி பைசா சார்ந்த விஷயங்களை தொல்லைகள், எதிர்பாராத செலவுகள், அது நல்ல செலவா நீங்க மாத்திக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்துல இருக்குது. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, பிள்ளைங்களுக்கு எதுன்னு ஃபங்க்ஷன் நடத்துறது, அல்லது பிள்ளைங்க விருப்பப்பட்ட எதுன்னு ஒரு பொருளை வாங்கி கொடுக்குறது, கொஞ்சம் கடன்லயே இருக்க வைக்கிங்க. உங்களுக்கு எவ்வளவு கையில பைசா வச்சிருந்தாலும் கொஞ்சம் பணம் சார்ந்த பற்றாக்குறை, பணம் சார்ந்த சில நெருக்கடிகள், இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவங்க அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. அப்போ இந்த பைசா சார்ந்த விஷயங்கள்ல நீங்க சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க திட்டமிட்டு செலவிடுதல். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் அட்டமச்சனி இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் நட நடந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி வாய்ப்பு விஷயங்களை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இந்த கண்டகச்சனி அட்டமச்சனி இந்த ரெண்டு விஷயங்களை செய்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல நம்ம அதிகமா வழிபாடு பண்ண வேண்டியது ஆஞ்சநேயர், பைரவர், இந்த மாதிரி தெய்வங்களை நீங்க அதிகமா வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த ஆஞ்சநேயர் பைரவர் எதுக்காக வழிபாடு பண்ண சொல்றோம் அப்படின்னா, இந்த சனியினுடைய பார்வை வேகம் இந்த மாதிரியான விஷயங்களை தடுப்பதற்கு சனி தனித்து பார்க்கலங்க, ராகுவோட சேர்ந்து பார்க்கிறார். அந்த பார்வையோட எஃபெக்ட் வந்து கொஞ்சம் கொடூரமானது. நான் சொல்றது வாக்கிய பஞ்சாங்கம். அப்படி என்னப்பா கண்டகச்சனி முடிஞ்சிருச்சு, சனி ராகு பிரிஞ்சிருச்சு சொன்னாங்க, நீ சேர்ந்து வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கியம் வந்து கோயில்களில் பயன்படுத்தக்கூடிய பஞ்சாங்கம். காலங்காலமாக, இன்னும் சொல்ல போனால் அதிகமான ஆண்டுகளாக, ஒரு ஐநூறு அறுநூறு ஆண்டுகளாக பயன்படுத்தி வரக்கூடிய இந்த பஞ்சாங்க முறை. ஆக உங்க ராசிக்குள்ள கேது இருந்து உங்க ராசியை சனியும் ராகுவும் பார்க்குறாங்க அப்படின்னா திடீர் திடீர்னு மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பு விஷயங்களை கொடுக்கும். கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கிறது நன்மையான செயல் விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் செய்யும் அப்படின்னு. அடுத்து உங்க ராசிநாதன் சூரியன் உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இன்னொரு நெருப்பு கிரகமான செவ்வாயோடு சம்பந்தப்பட்டு இருக்கிறாங்க. அப்ப பூர்வீக சொத்து சம்பந்தமான சில வில்லங்கங்கள் ஏற்படும் அப்படின்னு இருக்குது. குலதெய்வ வழிபாடு சிறப்பா இருக்கும். குலதெய்வத்தோட கோவில் உங்களை பிரிச்சு கட்டுறதுக்கோ குலதெய்வ கோயிலை புனரமைக்கிற வேலையோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி நடந்தா உங்களால முடிந்த உதவி, முடிந்த பங்களிப்பு இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நீங்க செஞ்சீங்கன்னா இந்த குலதெய்வத்துடைய கருணை உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். அது மூலமாக நீங்க இந்த கெட்ட கிரகத்தினுடைய பிடியில இருந்து நீங்க தப்பிச்சுக்கிட்டு நல்ல செயல் நல்ல விஷயங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம், உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் வக்ரகதியாகி உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அந்த குரு பகவான் போக போறாங்க. அந்த குரு பகவான் லாபத்திலிருந்து நிறைய லாபங்களை வந்து உங்களுக்கு செய்ய போறாங்க. உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்க போறாங்க. இப்போ உங்க ராசிக்கு அஞ்சாம் இடமான தனுசு ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறார். உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். குருவின் பார்வை மூன்றாம் இடத்தில் விழுகும் பொழுது தைரியம், தன்னம்பிக்கை இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக ஏற்படும். ஐந்தாம் இடத்தில் விழுகின்ற பொழுது குழந்தை பேறு வேணும் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களை கொடுக்கும். ஏன் ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது திருமண பந்தங்கள் கா காத்திருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப திருமணத்துக்கு முயற்சி செஞ்சுட்டு இருங்க. ஏற்கனவே டிவோர்ஸ் ஆகி மறுமணம், ஏன்னா அந்த கண்டகச்சனி காலத்துல ஒரு சில பேருக்கு நிறைய டிவோர்ஸ் ஆனவங்க எல்லாருமே பெரும்பாலும் சிம்ம ராசி, கடகராசி இந்த ராசி தான் இப்ப சமீப காலங்களில் வரக்கூடிய ஜாதகங்களா இருக்குது. அப்ப இந்த டிவோர்ஸ் ஆன சிம்ம ராசிக்காரங்களுக்கு மறுமணம் நடப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களையும் இந்த கிரக அமைப்புல இருந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாதம் வரைக்குமே இந்த கிரக பலன்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி. அடுத்து உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி ராகு கூட்டாளிகள்ட்ட இருந்து கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கார பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு கூட்டுத்தொழில் அவ்வளவு சிறப்பா இருக்காது.
அப்படி செய்யணும் அப்படின்னா நீங்கள் முதன்மையான நபராக இருந்து மற்றவர்களை தான் இணைத்து கொண்டு நீங்க செய்யணும். நீங்க இன்னொருத்தர் கட்டுப்பட்டு செஞ்சீங்கன்னா நீங்க வந்து ஏமாற்றத்தை சந்திப்பீங்க. அதை நீங்க ஏமாற்று பேர் வழி அப்படின்னு பேர் வாங்குறது கூட வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்ப இந்த மாதிரி சிக்கலை நீங்க மாட்டிக்கொள்ளாம இருக்க முடிந்தவரை கூட்டுத்தொழிலை தவிர்ப்பது நல்லது. இல்லைங்க கூட்டுத்தொழில் ரொம்ப நாளா நாங்க பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் ரொம்ப கவனமாக கணக்கு வழக்கு, வரவு செலவு இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகத்தான பலன்களை வந்து கிடைக்க போகுதுங்க. அரசாங்கத்தால் உதவி, அரசாங்கத்தால் லாப நன்மைகள் கிடைக்க போகிறது. சூரியனை குருவுடைய பார்வை இருக்கிறதால. அடுத்து பூரம், வீடு கட்டலாங்க. வீடு கட்டி வேலை குறையா இருக்கு அப்படிங்கிற அந்த குறை வேலைகளை வேகமா நீங்க செஞ்சு பூர்த்தி செய்யலாம். அதுக்கான நல்ல செயல், நல்ல விஷயங்களை வந்து உங்களுக்கு இப்ப ஏற்படுத்தி தரப்போகிறது. அடுத்து உத்திரம் ஒரு பாதம் மட்டும்தான் அந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடியது. இது அரசு ஆஹ் உத்தியோகம் இந்த மாதிரி விஷயங்களை மேம்படுத்தக்கூடிய கிரகம் தான். உடம்புல சின்ன சின்ன உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஏற்படும். உடம்புல அரிப்பு, தடிப்பு, அலர்ஜி இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகம், பூரம், உத்திரம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபட இந்த ஒரு மாதத்தை மிக மகத்தான மாதமாக மாற்ற உங்கள் ராசிநாதன் சூரியனுக்கு உகந்த தெய்வமே சிவபெருமான் தான். சிவனுக்கு உகந்த மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரக்கூடிய ஆருத்ரா தரிசனத்தை அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணலாம். மிகச்சிறப்பான இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேங்க, ஏதேனும் ஒரு இடத்தை சொல்லுங்க அப்படின்னா எனக்கு தெரிந்து சிதம்பரம் நடராஜர் கோயிலையும் ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய உத்தரகோச மங்கையிலும் மிகச்சிறப்பான ஆருத்ரா தரிசன விழா வந்து நடைபெறும். முடிந்தால் அங்கு சென்று நீங்க வழிபாடு பண்ணலாம். முடியாதவர்கள் அருகில் இருக்கிற சிவாலயங்கள்ல நடராஜ பெருமானை வழிபாடு செய்து நலம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.